ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நான் பார்க்க போகிறோன்னா மதியம் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஸ்பெஷலும் இல்லை, தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். தக்காளி வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செஞ்சாலும் பார்த்துடலாம் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானா கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி விரத சாப்பாடு இதுதான் மதியானம் சாப்பாடு. ஊருக்கு போகிறதுனால எல்லாத்தையும் இருக்கிற இதெல்லாம் காலி பண்ணிட்டு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் இருக்கலாம். ஃப்ரிட்ஜே காலி பண்ணியாச்சு, ஒன்று கூட இல்லை. எப்படியும் வரத்துக்கு வந்து ஒரு 5 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும். அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து இருக்கிறதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாச்சு. இருந்த பொருள்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்படி திங்கக்கிழமை தான் வருவேன் ஊருக்கு போயிட்டு. திருவிழா நோம்பி இதெல்லாம் முடிஞ்சு கறி விருந்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவேன். அதனால் சரி ஃப்ரிட்ஜில் இருந்தால் வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இந்த வாரம் நம்ம சந்தைக்கே போகல, அதனால் நம்மள்ட்ட காயே இல்லை. தக்காளி மட்டும் தான் இருந்துச்சு. அதை வச்சு தொக்கு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தொக்கு செஞ்சேன் மத்தியானம் சாப்பாடுக்கு. பூண்டு வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பூண்டை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டை ஏன் ஃபஸ்ட்டே நான் சேர்க்கலாம், எண்ணெயில் வந்து 2-3 டைம் இந்த மாதிரி சேர்த்துனா கசப்பு வந்துருச்சு அந்த தொக்கு. அதில் வெங்காயம் சேர்த்துக்கப்புறம் பூண்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வெங்காயம் சேர்த்துக்கப்புறம் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை கிலோ வெங்காயம் வச்சு அரை கிலோ தக்காளி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே சாப்பாடு வந்துடுச்சு. தக்காளி தொக்கு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும் தக்காளி. நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கவே இல்லை. தண்ணியும் சேர்க்கவும் கூடாது. தொக்குக்கெல்லாம் தண்ணி சேர்க்கவே கூடாது. நான் எப்போதும் தக்காளி தொக்கு செஞ்சேன்னா தண்ணியே சேர்க்க மாட்டேன் கொஞ்சம் கூட. மூடி போட்டு மூடிட்டு இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இடையில கிண்டி விடணும், ஏன்னா 2 டைம் எனக்கு வந்து அடி பிடிச்சிருச்சு. அதனால் இடையில பார்க்காம விட்டுட்டேன். அப்படியே கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, அப்போயே வந்து நான் வந்து கிண்டி விட்டல, ரொம்ப அடி பிடிச்சிருக்கும். இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ரெண்டே மசாலா தான், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து காரம் பார்த்துட்டு நீங்கள் வரமிளகாய் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி நல்லா சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். இருக்கிறது அப்பளம் இது மாதிரிலாம் பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வடகம் தான் பொரிக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம ஏற்கனவே வடகம் போட்டு வச்சுருக்கோம். அந்த வடகம் தான் இன்றைக்கி பொரித்து இது கூட சாப்பிட போகிறோம். அதான் இன்றைக்கி வந்து விரத சாப்பாடு முடிஞ்சு நாளைக்கு வந்து ஊரில் பார்க்கலாம்.
மசாலாலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிட்டு இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நல்லா கிண்டி விடலாம். இடையில இடையில அப்போக்கி போய் கிண்டி விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காம இருக்கும். எல்லாம் இருந்தாலும் டக்குன்னு அடி பிடிச்சிருது. அப்படியே புது பாத்திரம்னால சீக்கிரம் அடி பிடிக்குது. நம்ம யூஸ் பண்ணனால ஒன்றும் தெரியாது. அது புதுசாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு அடி பிடிச்சிருது. இப்போ வந்து நம்ம தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தொக்கை வந்து இறக்கி வச்சுட்டு சாப்பாடையும் வடித்து வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரு பொருள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் வந்து ஊரில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு பாருங்கள், ஃபுல்லாக பால் மட்டும் இருக்குது, ஒரு தேங்காய் மூடி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. லெமன் இருக்குது ஒரு டப்பாவில், அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை. இங்கிட்ட வந்து மசாலா ஐட்டம் தான் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.